தொப்பி நீ பணம் கேட்டு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சுட்டா ஒரு ஊசியை போட்டுற வேண்டியதான்.
ஏ சீக்கிரம் வா, நேரத்தோடி வா, இருட்டில் போகணும். ஏ போனவன் ஒரே பக்கம் போயிட்டா. ஏ வா சீக்கிரம்.
ஏன் எதுக்கு ராத்திரி வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்க? என்ன வேணும்?
ஏ எனக்கு பணம் கொடு. எனக்கு பணம் இல்லாமல் பைத்தியம் பிடிக்கி தெரியுமா? அந்த மொட்டை கிழவி என்னை வீட்டு வளர்ச்சியை வைக்கா.
சொல்லு, அந்த கிழவிக்கு ஒரு ஊசி ரெடி பண்ணிடுவோம்.
ஏன் நீ ஊரில் உள்ள எல்லாருக்கும் ஊசியை போட்டு மனுஷனே இல்லாமல் மாத்திராதப்பா.
உனக்கு யாரும் தொந்தரவு கொடுத்தா என்கிட்ட சொல்லு, அவங்களுக்கு ஊசி போட்டுறதேன்.
ஏ எல்லாருக்கும் ஊசியை போட்டுட்டு நம்ம மண்ணல்லையே திங்க முடியும், மனுஷாள்கள் வேண்டாமா? எனக்கு பணம் கொடு.
ஆ பணம் பணம் பணம், பணத்தை வச்சு நீ என்னதான் பண்ணுவ?
ஆ பணத்தை வச்சு தும்பேன். போ முட்டா பயல, பணத்தை எடுத்துட்டு வா, ஓடு.
அந்த முக்கு பக்கத்துல வந்துரு, இங்க வேண்டாம், ஜன்னல் ஓரம் வேண்டாம்.
சீக்கிரம் வா, எனக்கு இருட்டுன்னா பயம்.
இரு இரு, ஒரேடியா உன் கதையை முடிக்க.
இந்த நாதாரிய நம்பி போகலாமான்னு தெரில, போவோம்.
கருத்தம்மா, ஏன் என்ன தொந்தரவு பண்ற?
ஏ டாக்டர், நான் கருப்பு கலர்லையா இருக்கேன்? என் பேரை கருத்த மகத்தவான்னு கூப்பிடுதீரு.
சாரி, உன் பேர் மறந்துட்டு. உன் பேர் காத்தாயி தானே?
உன் மோர காத்தாயி கொல்ல குடி கருப்பாயின்ட்டு கிடக்க. ஏ ஏன் பேரு சான்ஸ் ராணி.
ஏதோ ஒரு பேரை வச்சுக்கோ, எனக்கு வாய்க்கு வந்து தான் நான் கூப்பிட்டு போறேன். என்ன விஷயம்?
ஏன் உன் மூஞ்ச பாரு, இஞ்சி தின்ன குரங்கு கணக்கா இருக்கு. ஏன் மூஞ்சி எப்பவுமே சிடு சிடுன்னு இருக்கு?
நடு ராத்திரி வந்து பணம் கேட்டா எனக்கு கோவம் வருமா வராதா?
ஏ எனக்கு வேற வழி தெரியல. உன்னைய மிரட்டுறதை தவிர வேற வழியில் எனக்கு பணம் ரொம்ப தேவைப்படுது பார்த்துக்கோ. ரொம்ப வேண்டாம், இன்னைக்கு ஒரு 5 லட்சம் மட்டும் கொடு.
பின்னாடி பாரு, அங்க ஏதோ நடந்து வருது பேய் மாதிரி.
ஏன் அம்மே பியாயினா எனக்கு பயம்ல.
ஒரு வாரம் இவ பண்ணியா மாறுற இன்ஜெக்ஷன் இது.
ஏ பியாதியில போறவனா எனக்கும் ஊசி எடுத்துட்டு வந்திருக்கியோ?
எனக்கு வேற வழி தெரியல காத்தாயி, லேசா பெட்டக்ஸ காட்டு.
ஏன் ஆத்தே எனக்கு பணமே வேண்டாம், என்ன விட்டுரு.
இல்ல நீ மேலும் மேலும் வந்து என்னைய மிரட்டுவ.
ஏ அம்மே ஓடு ஓடு.
ஷிட், தப்பிச்சிட்டா. பணம்னு நம்ம என் பின்னாடி வா, உன் தொண்டையில ஊசியை குத்துறேன். நானே புதுசு புதுசா என்ன கண்டுபிடிக்கலாங்கிற யோசனையில இருக்கேன். இவா ஒருத்தி. பண்ணி கூடாரத்துல இந்த புகழ் என்ன பண்ணிட்டு இருக்கான்? அட கடவுளே, தரையில ஒரு இன்ஜெக்ஷன் கிடக்க. இவன் தான் பன்னிகளுக்கு போட வந்திருப்பான். இவனை இப்படியே விட்டா ஊரை ரெண்டாக்கிருவான். ஏதாவது ஒரு வழி பண்ணணும்.
ஏம்மா பியாதியில போறவன் ஊசி எடுத்து சொறி விற்பானே. ஐயோ பணத்துக்கு நான் என்ன செய்வேன்? சரி இந்த மொட்டை கிழவி வீட்டிலே உட்காந்துக்கிட்டு இருந்தா 10 பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது. நாளைக்கெல்லாம் வேற ஏதாவது வீட்டை பார்த்து கிளம்பி ஆகணும்.
பாபு, இன்னைக்கு ஆபீஸ் லீவா?
இல்ல சித்தி, மதியானத்துக்கு மேல ஒரு மீட்டிங்கு, அப்புறமா தான் போகணும்.
பாபு மனசு அந்த சுந்தரி அவ்வளோ வேலைக்கே வர்றது கிடையாது பத்தியலா? உங்க ஆபீஸ்ல எதுவும் சத்தம் போடுவாங்களோ?
சுந்தரி மேடம் லீவ் போட போறாங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிச்சு விட்டுருவாங்க.
அவ்வளவு அறிவானவளாவ, அப்புறம் எப்படி இவ கூட சேர்ந்த?
ஓவராக பேசாதீங்க சரியா? என் கூட சேர்ந்ததுனால தான் அவளுக்கு இவ்வளோ அறிவே வந்தது.
ஆமா ஆமா, கழுத கண்டுச்சான் கனவு.
செல்லம்மா, அந்த பொண்ணு எங்க ஆளையே காணோம், ராத்திரில இருந்து வீட்டுக்கு வரல.
எந்த பொண்ணு?
தொப்பி போட்டது.
அவளே தான் பார்த்துட்டு இருப்பீரோ எங்கே போறா வரான்னு. அவ பழையபடி அவ வீட்டுக்கு எங்கேயாட்டும் ஓடி இருப்பா.
நைட்டுல இருந்து சான்ஸ்ராணிய காணுமா? அட கடவுளே.
என்னாச்சு சித்தி, அதுக்குள்ள ரொம்ப பாசம் வச்சிட்டீங்க போல.
இல்லப்பா, எனக்கு இட்லிக்கு மாவு அரைக்கணும், அவ தான் ஆட்டி கொடுக்கணும். ஐயா எங்க போனா?
அதான பார்த்தேன், அத்தை பாட்டியா கொக்கா.
வணக்கம் வணக்கம் வணக்கம், குட் மார்னிங்.
ராத்திரி புள்ள எங்கிட்டி போன?
நான் ஒரு இரவு பறவை.
எங்க குடும்பத்துக்குன்னு ஒரு டிசிப்ளின் இருக்கு. பொம்பளை பிள்ளைகள் ராத்திரிலாம் எங்கேயும் போக கூடாதுன்னு சொல்லிவிட்டேன்.
அதானே, இது என்ன பழக்கம் ராத்திரி ஓடுறது? நீ எங்க போற, எதுவும் போய் திருடிட்டு வரியா, எங்களுக்கு என்ன தெரியும்?
இந்த கண்ணாடி பயங்கரமாலாம் பேசுதான். கண்ணாடி மாமா, நான் அப்பேற்பட்ட பொண்ணு கிடையாது பார்த்துக்கிடுங்க.
ஏட்டி என்ன என் புருஷனை மாமா கீமாங்க?
உன் புருஷனை பார்த்தாலே வயசான ஆள் மாதிரி தாண்டி இருக்கே.
சொல்லு, ராத்திரி ஃபுல்லா எங்க போன?
அதாட்டு கண்ணாடி மாமா, ஒரு இடத்துல வாட்ச்மேன் வேலைக்கு சேர்ந்துருக்க பார்த்துக்கிடுங்க. உங்க வீட்டில் தான் 5 பைசா கிடைக்க மாட்டேங்க.
கேரு, ராத்திரிலாம் அப்படி வேலைக்கெல்லாம் போக கூடாது. எங்க வீட்டுலன்னு ஒரு டிசிப்ளின் இருக்கு சொல்லிவிட்டேன்.
ஏன் மொட்டை செல்லம், இனி போக மாட்டேன். என்ன கையில ஒன்னே மாதிரி ஒரு முட்டை இருக்கு?
போ போ, இந்த முட்டையை கொண்டு அவிய போடு. பாபு இன்னைக்கு முட்டை குழம்பு வச்சிருவோம் மாமா.
சனிக்கிழமை சிக்கனும் ஞாயிற்றுக்கிழமை மட்டனும் எடுக்கணும், அதான் உன் வீட்டுக்கு அழகு.
ஆ, அதான் வீட்டுக்கு அழகு.
சீக்கிரம் போய் அவிய போட்டுட்டி.
அத்தை பாட்டி ஒரு 1 கிலோ சிக்கன் எடுத்தா என்னவா?
இருக்கட்டும் நெட்டமா, இன்னைக்கு முட்டை குழம்பே சாப்பிடுவோம்.
பாபுவே சொல்லியாச்சு, அப்ப முட்டை குழம்பு தான்.
எந்த கிளவி வைக்கிற முட்டை குழம்பு மனசு தங்க மாட்டான். பாய் என்னாச்சு கடையில் 30 ரூபா கொடுத்தா சூப்பராக பிரியாணி கொடுப்பாரு. இன்னைக்கு மதியம் நமக்கு பாய் பிரியாணி தான்.
பாபு இன்னைக்கு மாதவுக்கு செக்கப் இருக்குப்பா. நான் சாயந்தரம் பேர் வம்பத்துக்கிட்டேன். கொஞ்சம் பொண்டாட்டி இன்னைக்கு வீட்டுல அமுக்கிட்டு இருக்க சொல்லு.
நெட்டம்மா, அன்னைக்கு எங்கேயும் போக கூடாது, வீட்டில தான் இருக்கணும்னு சொல்லிட்டேன்.
இப்படி எடுத்த உடனே குண்டை தூக்கி போட்டால் நான் எப்படி இருக்க முடியும்? இதெல்லாம் ஒரு 2 நாள் முடியே சொல்லாண்டாமா?
ஆமா, இவ பெரிய கலெக்டர், 2 நாள் முன்னாடியே போட்டு சொல்லணுமா? ஒழுங்கா வீட்டுல இரு சொல்லிவிட்டேன்.
சரி, இந்த கிளவி போனால் போட்டோம், சான்ஸ் ராணி வச்சு எல்லா வேலையும் முடிச்சிருவேன்.
இளிச்ச மைனி, நான் ஆஃபீஸ் கிளம்புறேன்.
ஆ சரிட்டி, மதியம் சாப்பிடறதுக்கு வீட்டுக்கு வந்துரு.
இன்னைக்கு நிறைய வேலை இருக்குது பார்த்துக்கிடுங்க. இந்த சுந்தரிங்கிறவ ஒயாமல் லீவ் போட்டே இருக்கா. அவ வேலையும் சேர்த்து நம்ம தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஆமாம்மா, புருஷன் இப்பதானே ஆட்டோ எடுத்திருக்கான். கொஞ்சம் பிக்கப் ஆகிற வரைக்கும் அவ லீவ் போட்டுட்டு இருப்பா.
புருஷன் கூட சேர்ந்து இவ்வளோ ஆட்டோ ஓட்ட போறா போலுக்கு.
ஏன் அப்படி எடுத்தெறிஞ்சு பேசுதட்டி? ஆ
ஒயாமல் லீவ் போடுறா இளிச்ச மைனி, எரிச்சலாக இருக்குது.
அவங்க லீவு போட்டா நிம்மளுக்கு ஏமா எரிச்சல் வருதோ?
வேலையில் கரெக்டாக இருக்கணும். இந்த மாதிரி பண்ண எனக்கு பிடிக்காது.
ஓ, நீங்கள் தான் அந்த ஆபீஸ்க்கு எம்டியாமா?
என்னென்ன கிண்டல் அடிக்கீங்க? எம்டிலாம் கிடையாது, இருந்தாலும் நான் கொஞ்சம் வேலையில் கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பேன்.
ஏட்டி, நீ வேலைக்கு புதுசுதான், அதனால ரொம்ப போட்டு குழப்பிட்டு இருக்காத.
அவள் லீவு போட்டால் எனக்கு என்ன இளிச்ச மைனி? இளிச்ச மைனி.
இந்த பின்னாடி உட்காந்துருக்காரு பத்தியா, இவர் சாக்லேட்டாக கேட்பாரு, வாங்கி வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்காத. ஆமாம்,
ஆமா, அப்புறம் சுகர் கிகர் வந்துட போகுது.
சுகர் வந்து போய் சேர்ந்துட்டா பிரச்சனை இல்லை, சாக்லேட் வாங்கிட்டே இருக்க முடியுமா? திங்கிறது பூரா 100 ரூபா டைரி மில்க்கு.
சே ஐயோ பாவம், அவரே ஆசிட் அடக்கா.
ஐயோ தண்டம், நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
பாட்டி இவனை திட்டிக்கிட்டே இருக்கா.
என்னது நான் பாட்டியா? மண்டையா உடச்சு விடுவேன்.
ஓகே சாரோ டார்லிங், நானும் பேங்க்கு கிளம்புறேன். மதியம் மீன் வாங்கி குழம்பு வச்சிரும்.
மீன் வந்தா வாங்கலாம், மீன் கிடைக்கலன்னா என்ன செய்ய? கருவாடு வைக்கட்டா?
இல்லை இல்லை, மார்க்கெட் மேலே போய் வாங்கிட்டு வந்துரு ப்ளீஸ்.
மார்க்கெட்டுக்கு கூரை மேலையா? அந்த மேல மேலன்னு சொல்லாதுங்க.
நம்ம பர்ஸ் மேலே காசு இருக்கும், எடுத்துக்கோ.
ஐயோ ஒரே மேல மேல மேலங்காதீரு.
ஐ, நம்ம பொண்ணு வீட்டு மேலே வந்துட்டோம் வந்துட்டோம். இது யாரு புதுசா ஒரு பாட்டி வந்திருக்காங்க?
அப்பா நீங்க இன்னும் பேங்க் போகலையா?
இந்தா இப்போ கிளம்பியாச்சுமா, நம்ம பொண்ணே பார்த்தாச்சு.
உனக்கு இன்னைக்கு லீவாட்டி? ஆமாமா இன்னைக்கு லீவு.
நம்ம பொண்ணே, நீ இன்னைக்கு ஃபுல்லா இங்கதான் இருக்கணும். அப்பா மதியம் சாப்பாட்டுக்கு வருவேன்.
ஆ சரிப்பா.
சரோமா, ஃபிஷ் வேண்டாம், நம்ம பொண்ணுக்கு பிடிச்சதே வாங்கி சமைச்சிரும்.
எனக்கும் ஃபிஷ் தான்ப்பா பிடிக்கும்.
நிம்மல் பொய் சொல்லுதோ, நிம்மளுக்கு சிக்கன் தான் பிடிக்கும்னு நம்மளுக்கு தெரியும்.
உங்களுக்கு மீன் பிடிக்கும்லப்பா?
இல்லம்மா, நிம்மளுக்கு பிடிச்ச சிக்கனே இன்னைக்கு செஞ்சிடலாம்.
எப்பா எப்பா உங்க பாச போராட்டம் இருக்கே. சிக்கனும் வைக்க மீனும் வைக்க, ரெண்டு பேரும் சந்தோஷமா சாப்பிடுங்க.
என்ன இந்த பாட்டி தாத்தாக்கள்லாம் என்ன பேசுறாங்க? சரிம்மா, நம்ம பேங்க் போயிட்டு வரோம்.
சரிப்பா. பாட்டி உட்காரு.
புதுசா வந்த பாட்டி எனக்கு சாக்லேட் வாங்கிட்டு வரலையா?
இவ உமருக்கு பாட்டியோ, பேசாம எரியும். எட்டி முனிசே, உன் மாமியாக்காரி ஒழுங்கா இருக்காளா? அது என்கிட்ட பேசவே செய்யாதுமா. சாதி வெறி அந்தஸ்து வெறி பிடிச்சவ எப்படி பேசுவா? திடீர்னு பேசும், ஆனா அதிகமா பேசாது. அவ என்னைக்கு உன்கிட்ட நல்லபடியா இருக்க போறாளோ போ. நாளைக்கு உனக்கு பிள்ளைகள்லாம் பிறந்தாலும் அது தூக்குவாளாட்டி? தெரியலம்மா, ஆனா இப்போதைக்கு நடக்காது. ஏன் மட்டும் எப்படி சொல்லுத? ஆமாமா, நீயும் காமாட்சி அத்தையும் என்கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் தான் முதலிரவுன்னு சொல்லிட்டேன். அட கூறு கட்ட செடிக்கு அப்ப இது வரைக்கும் ஒன்றும் நடக்கலையா? சிவாவும் புரிஞ்சுக்கிட்டாருமா. உன் மோரம் புரிஞ்சுக்கிட்டாரு. போ, அங்க பெங்களூர்ல எவ்வளையாவது செட் பண்ண போறானே, ஒத்தையில கிடந்து சாவு போட்டி. ஏம்மா அப்படி பேசுற? வேற எந்த கிரிக்கியாட்டம் அம்மா பேசணும் மாமியார் பேசணும்னு இருப்பாளாட்டி. இதெல்லாம் தெரிஞ்சா உன் மாமியார் ஜென்மத்துக்கு பேசாமலே காலத்தை கொண்டு போயிருவா முட்டாள். என்னம்மா இப்ப நான் பண்ணணும்?
அடுத்த வாரம் உன் புருஷன் வந்தானா நடக்காததெல்லாம் நடத்தி முடிச்சு விட்டுரு. எம்மா கும்மாலாம் இல்லை, அதான் நான் பேசியாச்சுல, உன் மாமியார்லாம் பேச மாட்டா. நடக்க வேண்டியதெல்லாம் நடக்கட்டும், குழந்தெல்லாம் பிறக்கட்டும். அப்புறம் அவ தூக்குறா இல்லை தூக்காம போறா, இல்லைன்னா பிள்ளைய நான் வளர்க்கேன். நீ மெண்டல் கணக்கா இருந்துட்டு இருக்காத சொல்லிவிட்ட என்ன?
இருக்கட்டும்மா, அவங்க பேசுனதுக்கு அப்புறமாவே பாத்துக்கிடுவோம்.
சரி ரைட்டு. அப்ப பெங்களூர்ல ஒருத்தைய ரெடி பண்ணி கல்யாணம் கட்டிட்டு வைக்க போறான். நீ ஒத்தையில கடை.
அப்படிலாம் சொல்லாதம்மா.
கூறு கட்டவல, இந்த வாரம் வரும்போது எங்க அம்மா அப்பா எப்படி சொன்னாங்க, அதனால எல்லாத்தையும் முடிச்சு விட்டுருவோம்னு சொல்லி முடிச்சு விட்டா சொல்லு. ஆமா, மெண்டல் மாதிரி இருக்காத. நான் ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்லுவேன், சரியா?
அப்படியா? ஐயோ சரிம்மா.
இப்படி இருக்காத முனிசு. என்ன நீ இதுக்கு தான் அம்மா கிட்ட பேசி வச்சு இருந்திருந்தா எல்லாம் உனக்கு சொல்லியிருப்பேன். லூசு பிடிச்சவளை நானும் ஒரு அளவுக்கு தான் சொல்ல முடியும். நாளைக்கு பங்கச்சத்தை விட்டு பேச வைக்க வேண்டப்பா.
வேண்டாம், அவங்க எல்லாம் சேர்ந்தா ரொம்ப கிண்டல் அடிப்பாங்க.
வேற ஒன்று சும்மாவா வச்சு வைக்க முடியும்? ஆமா, பங்கச்சத்தை விட்டு தான் பேச வைக்கணும் நாளைக்கு.
இந்த புகழ் இன்னும் தூங்கிட்டு இருக்கான். யூஸ்லெஸ் ஃபெலோ, வர வர ஒழுங்காவே ஹாஸ்பிட்டலுக்கு வர மாட்டுக்கான். இனியால்மா, அவன் எந்திரிச்சானா உடனே ஹாஸ்பிட்டல் பக்கம் வர சொல்லு, சரியா?
ஆ சரிப்பா.
நீ மட்டும் ஒழுங்கா இருந்திருந்தானா அவனெல்லாம் நான் வர வச்சிருக்கவே மாட்டேன்.
ஆனா நான் ஒண்ணுமே பண்ணலையேப்பா.
ஒழுங்காவே ஹாஸ்பிட்டல் வர மாட்டுக்கான். ஆனா இவனுக்கு சம்பளம் மாசம் 1 லட்சம் கொடுக்கணுமா?
நாலு அடியை போட்டு எழுப்பி கூட்டிட்டு போங்கப்பா.
சே சே, தூங்குற ஆளை எழுப்பக்கூடாது, இருக்கட்டும்.
ஏன் இந்த புகழ் இப்படி சோம்பேறித்தனமாயிட்டு இருக்கான்? ஜன்னல் வழியா பார்க்கணும். ஒருவேளை அந்த பூனை கூட எதுவும் லூட்டி அடிக்கானோ?
எவ்வளவு அழகா தூங்குறாரு. இவர் தூங்குறதை ரசித்துக் கொண்டே இருக்கலாம்.
<laughs> ஐயோ, இந்த பூனையோட சரியான காமெடி.
அன்பே புகழ், உங்களுக்காக நான் கறி கொண்டு வந்திருக்கேன். நீங்க சாப்பிட வெக்கப்படுவீங்கன்னு தெரியும். நான் இதை உங்க நெஞ்சு மேல போட்டுட்டு போயிருவேன்.
ஓ, புகழ் பச்சைக்கறிலாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான் போல.
முத்தமாலை எங்க கொட்டி தீராதா சன் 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 சன். முல்லை இரவுகள் பட்டு தீரியாதா ஜன் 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 ஜன்.
ஓ, பூனைக்கு டூயிட் சாங் வேற இருக்கா? Super super.
Janu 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 Janu, நீ கறி தின்னு மானு மானு, சொல்லும் இரவோ சொல்லாத கனவோ, இன்னும் வரும் எந்தன் கதை எந்தன் கதை எந்தன் கதை எந்தன் கதை. தீம் தன தோம் தன தான் தன தோம், மியா மியா மியாவோ, ஓ மியா மியா மியாவோ.
இந்த பூனை பாட்டை கூட மியா மியான்னு மாத்தி பாடுது.
அட கடவுளை, நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
நீங்கள் தூங்குவதை ரசித்துக் கொண்டிருக்கிறேன்.
சீ, நாத்தம் பிடிச்ச பூனையை எந்திரி.
நீங்க தான் இன்னும் பல் விளக்கல ரொம்ப நாத்தடிக்கி.
சீ எந்திரி சனியனே.
நீங்க பாருங்க, உங்களுக்காக திருடி பச்சைக்கறி எல்லாம் கொண்டு வந்திருக்கேன்.
இங்கரு, நீ வேண்டாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க சொல்லிட்ட.
ஏ, பூனைகள் காதல் கூடாதா?
மீனை தின்னமா கறியை தின்னமா, நான் சொல்றதை செஞ்சதோட இருந்துக்கோ. தேவையில்லாத வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காத. அப்புறம் ஒரேடியா உன்னைய நடக்கவே முடியாத மாதிரி பண்ணிடுவேன்.
எனக்கு அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நான் உங்களை உயிரோடவே விட மாட்டேன்.
ஆமா, நீ பெரிய சயின்டிஸ்ட்லா, என்ன ஏதாவது பண்ணிடுவ. சீ முட்டாள் பூனையே, கறியெல்லாம் எடுத்துட்டு போ, பெட்டை நாசம் பண்ணாத.
இல்ல இல்ல, இது நீங்க சாப்பிடணும்.
ஐயோ கடவுளே, இந்த பைத்தியக்கார பூனைக்கிட்ட மாட்டிக்கிட்டு நான் முழிக்கிறேன்.
அத்தான், டாக்டர் அத்தான்.
அத்தான் அத்தான் கூப்பிடாத, உன் வாழை அத்து விட்டுருவேன்.
ரொம்ப கோபக்காரர் இவர்.
என்ன புகழ், பச்சைக்கறி நல்லா இருந்ததா?
உனக்கு எப்படி அதெல்லாம் தெரியும்? ஜன்னல் வழியே பாத்தியா?
ஹே பூனை புருஷா.
ஆ, எரிச்சல் எரிச்சல், டார்ச்சர்.
பரவாயில்ல, பூனையை கல்யாணம் பண்ணிட்டா டெய்லி கறி மீன்லாம் கிடைக்கும்.
ஷடா பினியால்.
ஏய் கல்யாணம் எப்போ?
வாயை மூடு.
<laughs> இவனுக்கு நல்ல வேணும். இவன் பண்ற காரியத்தினால தான் ஒரு பூனை கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறான்.